Tamilmint நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்மோடு பேசுவதற்கு இணைந்திருக்கிறார் நந்தா. வணக்கம் நந்தா.
வணக்கம்.
நேற்று கவனிச்சிருப்பீங்க, தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பெரிய திருப்பமே நடந்திருக்கு.
ஆமாம், அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி அப்படிங்கிற ஒரு மாபெரும் இயக்கத்தை கொண்டு போய் கட்சியுடைய தலைவர் sarathkumar வந்து பாஜகவில் இணைச்சிருக்கார். அந்த இணைப்பு தான் வந்து தமிழக அரசியலில் மிக முக்கியமாக பார்க்கப்படுது. இதுக்கு முன்னாடி ஒரு இணைப்பு இந்த மாதிரி நடந்துச்சா அப்படின்னா 2019 ஒன்று நடந்திருக்கு. அம்மா மக்கள் பேரவை அப்படிங்கிறத ஜே தீபா வந்து அதிமுகவோட இணைச்சாங்க. அவ்வளோ பெரிய இணைப்புக்கு பிறகு அடுத்தபடியாக ஒரு மாபெரும் இணைப்பாக பார்க்கறது, தமிழக அரசியலில் வந்து ஒரு புரட்டி போடக்கூடிய நிகழ்வாக பார்க்கறது இந்த ஒரு இணைப்பு தான். sarathkumar வந்து தன்னோட கட்சியை இணைச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
எதனால் sarathkumar வந்து திடீர்னு இணைச்சிட்டாங்க? இன்னொன்று முக்கியமாக அவர் சொல்லிட்டு இருந்தார், எங்கள் மாமியாரோட கனவு வந்து நான் வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. அந்த கனவு பொய்யாயிருச்சு நேற்று.
அதுதான் வந்து ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு செய்தியாக இருக்குது. என்ன அப்படின்னா, அவங்களோட மாமியார் ராதிகாவுடைய தாயார் கீதா அவங்க வந்து கிட்டத்தட்ட 80-85 வயசு அடிபட்டு இருக்கும்போது தான் இவர் போய் பார்க்கும்போது, உங்களை எப்போ நான் முதலமைச்சராக பார்க்க முடியும் மருமகனே அப்படின்னு அவங்க கண்கெல்லாம் கேட்டிருக்காங்க. இவரும் வந்து 26 சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை கொடுத்து வந்திருப்பார் போல இருக்குது. ஒருவேளை உடம்பு சரியில்லாதவங்கள்ட்ட அபசகனமாக பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டாரான்னு தெரியல. இல்லை 2026 வந்து annamalai ஓவர்டேக் பண்ணி முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்படுவாரா அப்படின்னு தெரியல. நோட்டாவை ஜெயிச்சாதான் பாஜகவுக்கே பர்சன்டேஜ். இதில் முதலமைச்சர் கனவு எங்கன்னு தெரியல. ஆனால் annamalai இன்னொரு ட்விஸ்ட் வேறு வச்சுருக்காரு. sarathkumar வந்து நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் நாங்கள் சுருக்க விரும்பலை, அவர் வந்து ஒரு பெரிய அரசியல் ஆளுமை, அவர் வந்து தேசிய அரசியலுக்கு நாங்கள் கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிறாங்க. தேசிய அரசியல் கொண்டு போகிறதா ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. எம்பி எலெக்ஷன்லாம் எம்எல்ஏ எலெக்ஷன்லாம் தோத்துட்டாங்கன்னா உடனே அவங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் மினிஸ்டர் சீட்டு கொடுப்பாங்க, இல்லை கவர்னர் பதவி கொடுப்பாங்க. அதுவே தேசிய அரசியல் தான். தமிழிசை, இல கணேசன், சிபி ராதாகிருஷ்ணன், எல்முருகன் இப்படி தோத்தவங்களுக்குலாம் கொடுப்பாங்க. அதே மாதிரி இப்போ இந்த எம்பி எலெக்ஷன் sarathkumar இன்னும் தோத்துட்டாருன்னா அவருக்கு ஏதாவது ஒரு பதவி கொடுத்துருவாங்க. அதனால் தேசிய அரசியல் அவர் போயிடுவார். என்ன அநியாயமாக வந்து மாமியாருடைய கனவை நிறைவேற்றாமல் போகிறாரு அப்படிங்கிறது தான் நமக்கு வருத்தம். அந்த மாமியார் சார்பாக நம்மளும் நம்மளுடைய வருத்தத்தை பதிவு பண்ணிக்குவோம்.
இன்னொன்று sarathkumar வந்து சொல்லியிருக்கிறது வந்து உங்களுக்கே தெரியும். அவருக்கு வந்து இந்த கட்சி இணைக்கிற டைம்னு ஒன்று வந்து பெரிய ஒரு ட்விஸ்டாக இருந்திருக்கு. அந்த டைம் நோட் பண்ணீங்களா நீங்கள்?
பேசும்போதே அவரே சொன்னார். என்ன அப்படின்னா, திடீர்னு வந்து நைட்டு 2 மணிக்கு தூக்கத்துலேருந்து எந்திரிக்கும் போதா இல்லை தூக்கம் இல்லாமல் இருக்கும்போதோ பக்கத்தில் படுத்திருந்த வீட்டம்மாவை எழுப்பி, இந்த மாதிரி நான் வந்து கட்சியை பாஜகவில் இணைக்கணும்னு ஆசைப்பட்றேன், இருங்க, கட்சியை வந்து பாஜகவில் இணைக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு, சொல்லியிருக்காரு.
அது ஏன் 2 மணிக்கு வந்துச்சு?
நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்களா, தீர்க்கமாக இருக்கீங்களா அப்படின்னு வீட்டம்மா கேட்டாங்களாம். கேட்ட உடனே வந்து அதெல்லாம் இருக்கேன், நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் நல்ல முடிவாக தான் எடுப்பீங்க, அதனால் நீங்கள் வந்து நான் வந்து உறுதுணையாக இருக்கேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த 2 மணி அப்படிங்கும்போது தான் ஏன் 2 மணிக்கு அவருக்கு வந்துச்சு அப்படிங்கிறத தாண்டி வழக்கமாக நம்ம ஊரில் வந்து இந்த 2 மணிக்கு எழுப்பி இந்த மாதிரிலாம் ஏதாவது பேசுனாங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு தெரியல. நம்ம 2 பேரும் இப்போ பேச்சுலர் இருக்கோம், அதனால் நமக்கு அந்த அனுபவம் இல்லை, டெஸ்ட் பண்ணவும் முடியாது.
இல்லை,
இந்த செய்தி வந்த உடனே சில கணவன்மார்கள் தமிழ்நாட்டில் வந்து இந்த முயற்சி எடுத்திருப்பாங்க போல இருக்கு. அதில் வந்து தெரிஞ்ச அண்ணன் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி உங்கள் மனைவிட்ட கேட்டு பாருங்கன்னு ஃபேஸ்புக்கில் போஸ்ட்டு போட்டார். வீட்டம்மா நைட்டுக்கு வந்து உனக்கு சோறு கிடையாது, சோத்தில் விஷம் வச்சிருவேன்னுச்சு. இன்னொருத்தர் நைட்டு இதே மாதிரி இப்போ இல்லை, முன்னாடியே ஒரு வாட்டி எதுக்கோ எழுப்பியிருப்பாரு போல இருக்கு, குறுக்கிலேட்டு வச்சு பக்கத்தில் உள்ள போய் படுறா நாயே அப்படின்னு அவங்க வீட்டம்மா சொல்லிச்சாங்க. அப்படி பார்க்கும்போது sarathkumar ஐ விட பெரிய தியாகம் செஞ்சது யாருன்னா ராதிகா தான். 2 மணிக்கு தூக்கத்தை வந்து எந்திரிச்சு இவர் பேசுகிறதெல்லாம் கேட்டு அதுக்கு விளக்கம் வேற கொடுத்துருக்காங்கும் போது அவங்களையும் நம்ம பாராட்டி தான் ஆகணும்.
ராதிகா.
அதனால் வந்து இந்த இடத்துல ராதிகாவுக்கு நம்மளுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
நீ நானும் ஓடிடலாமா?
அடி செருப்பால படுறா பண்ணி பையல. அடியே வாடி என் சக்லாத்தி மாமா சக்லாத்தி.
இதுலேயுமே கட்சியில் உள்ள தொண்டர்கள்லாம் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இவர் உள்ளே போகும்போதே கட்சியில் இணைகிறேன் அப்படின்னு சொல்லும்போது கீழே இருந்து ஒருத்தர், நீலாம் கட்சிக்கே லாக்கி கிடையாது, நீ ரொம்ப மோசம், இவரெல்லாம் கட்சி நடத்துறதுக்கு சுத்தமாக அறிதே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறாரு.
இன்னொரு அம்மா கூட தேம்பி தேம்பி அழுத விஷயங்கள்லாம் கூட பார்த்துருப்போம்.
இந்த பாஜக துண்டை நாங்கள் எப்படி போடுவோம், இவ்வளவு நாள் இது வந்து எங்களோட தொப்புள் கொடி, இதுதான் எங்களோட குழந்தை, ஆனால் இப்போ நாங்கள் எப்படி இந்த துண்டை மாற்றி போட முடியும், வேற தாய்க்கு போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு அந்த அம்மா தேம்பி தேம்பி அழுது.
இல்லை, முதல்ல வந்து இதில் நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, அந்த ஒரு கட்சி இன்னொரு கட்சியோட இணைப்பு நடக்குது அப்படின்னா இந்த மாதிரி வரலாற்றில் நிறைய நடந்திருக்குது. அந்த மாதிரி நடக்கும்போது வந்து கட்சியோட பொதுக்குழுவில் முடிவு பண்ணுவாங்க, செயற்குழு முடிவு பண்ணுவாங்க, மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட கலந்து ஆலோசித்து கேட்பாங்க. அப்படிலாம் இல்லாமல் இவர் வந்து வீட்டம்மா கிட்ட கேட்டு கட்சியை இணைச்சிட்டார். இதுக்கு தான் வந்து அந்த சம்பவம் நடக்கும்போதே, இணைப்பு நடக்கும்போது ஒரு தொண்டர் வந்து சண்டை போட்டு வெளியே வந்துட்டு அவர் வீட்டம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, உன்னை கேட்காம நான் வந்து இந்த கட்சியில் இணைஞ்சது வந்து தப்பு, இங்கே பாரு இன்றைக்கி திடீர்னு கொண்டு போய் சேர்த்துட்டாங்க அப்படின்னு வீட்டம்மாட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருந்தார். நம்ம சேனல்காரங்களாம் பைட்டு வேறு போட்டாங்க. அடுத்தபடியாக வந்து இந்த மாதிரி வந்து அந்த அம்மா தேம்பி தேம்பி எழுதுச்சு. இதில் என்ன வருத்தம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு sarathkumar 2007 கட்சி ஆரம்பிக்கும் போது தெரிஞ்ச முகங்கள் அப்படின்னு பார்த்தா 3 பேர் தான். நாலாவதாக sarathkumar உடைய வீட்டம்மா இருந்தாங்க. 2007 கட்சி ஆரம்பிக்கும் போது வந்து அவருக்கு மக்களுக்கு தெரிஞ்சது 4 முகம்தான். ஒன்று அவரோட வீட்டம்மா, அதை விட்டா கட்சிக்குள்ளனா 3 பேர். ஒன்று sarathkumar, ரெண்டாவது கருநாகராஜன், மூணாவது எர்ணாவூர் நாராயணன். எர்ணாவூர் நாராயணன் வந்து 2011 நாங்குநேரி எம்எல்ஏவாக இருந்தார். அதிமுக கூட கூட்டணி வச்சு ரெட்டையில் ஜெயிச்சார். அவர் என்ன பண்ணிட்டார், 2016 உன் சங்கத்தை வேணாண்டா போடா அப்படின்னு போயிட்டு சமத்துவ மக்கள் கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டார். இப்போ திமுக ஆதரவு கொடுத்து திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டு இருக்காப்புல. அடுத்தபடியாக கரு நாகராஜன், அவருக்கு வந்து கல்யாணத்துக்கு உதவியெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்தெல்லாம் வச்சிருக்காரு. கல்யாணம் முடிஞ்ச உடனே வீட்டுக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு கையை கழுவிட்டு கொண்டு போய் கையை கழுவுற மனுஷன் நேராக கமலாலயம் போய் பாஜக இணைஞ்சு இப்போ பொறுப்பில் இருக்கார். தென் சென்னை தொகுதி எங்கள் தொகுதிக்கு வந்து எம்பி சீட்டு வேற கேட்டிருக்காப்புல. கட்சியிலேருந்து 3 பேர் தான் நினச்சிக்கிட்டு இருந்தான். இப்போ திடீர்னு பார்த்தா எங்கள் மாவட்ட நிர்வாகிங்கிறாங்க, மகளிர் அணி நிர்வாகிங்கிறாங்க, இவங்கெல்லாம் எங்கே இருந்தாங்கன்னு தெரியாது. அது போக வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு இணைப்பு நடக்குது அப்படின்னா ஒரு பொதுக்கூட்ட மேடையோ இதை போடுவாங்க. இவங்க 10க்கு 10 ரூமில் போட்டு இது பண்ணிட்டாங்க. இதில் காமெடி என்ன அப்படின்னா, இணைக்க வர கட்சியும் சரி, இணைஞ்சிக்கிட்ட கட்சியும் சரி, அவங்களுக்கு அங்கே உட்காந்துருந்தவங்களோட கேள்வி கேட்க உட்காந்த ப்ரெஸ்ஸுக்கு அவங்க கூட்டம் அதிகம்.
ம்.
இதுதான் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இவ்வளோ பெரிய எண்ணிக்கையில் கட்சி உறுப்பினர்கள் இருந்து இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கும்போது அது பெரிய விஷயமா தான் இருக்குது.
அதே மாதிரி நேற்று ஃபுல்லாகவே வைரலாகவே போயிட்டு இருக்கிறது இவருக்கு சுபம் 2024 சுபம் முடிஞ்சது இவருக்கு sarathkumar உக்கு அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
ஆமாம், sarathkumar ஓட ராசி வந்து என்னென்னா 1996 வந்து இவர் வந்து அரசியலுக்கு வரார், திமுகவில் உறுப்பினர் ஆகிறாரு. காரணம் வந்து ராதிகா வந்து திமுகவுடைய நெருக்கம், எம்ஆர் ராதாவுடைய மகள் அப்படிங்கும்போது அவங்க திமுக திராவிட இயக்கத்துக்கு நெருக்கங்கிறனால திமுகவில் இணைகிறாரு. 96ல் பிரச்சாரம் மட்டும் பண்ணுறார். 96 தேர்தலில் வந்து திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணாத தமிழ் திரை உலக ஆட்களே கிடையாதுன்னு சொல்லலாம். ரஜினி வீடியோ விட்டார், விஜயகாந்த் தங்கப்பேனா கொடுத்தாரு, தமிழ் சினிமா மொத்தம் கலைஞர் கூட தான் இருந்துச்சு. அதில் இவர் பிரச்சாரம் பண்ணுறாரு. பிரச்சாரம் பண்ணி முடித்த உடனே 98ல் தேர்தல் வருது. எம்பி எலெக்ஷனில் நிப்பாட்டி வைக்கிறாங்க. திருச்செந்தூர் ஏதோ தொகுதி சரியாக போடல, நிப்பாட்டி வைக்கிறாங்க. நம்மளால் வந்து அவுட்டு. சரி ஓகே, நமக்காக பிரச்சாரம் பண்ணா அப்படிங்கிறது இல்லாமல் ராதிகா வந்து அவங்கள கலைஞருக்கு நெருக்கம், பெரியப்பாவோ சித்தப்பாவோ கூப்பிடுவாங்க, உறவு முறை சொல்லி தான் கூப்பிடுவாங்க அப்படின்னோடனே சரி நம்ம பொண்ணு கேட்குது,
அப்படின்னா திமுகவில் கூட்டணி வச்சிருந்துருக்கலாம், திமுகவில் இணைஞ்சிருக்கலாம்ல.
இருப்பா இருப்பா சொல்கிறேன், இவர் போகாத கட்சியே கிடையாது, இரு கூட்டணி வந்து நமக்காக நம்ம பையன் இது பண்ணா தோத்துட்டாங்க, சரி sarathkumar வந்து நம்ம அறிவாளி, அதெல்லாம் வந்து ஒரு சொல்ல முடியாது, திறமைசாலி, அவர் வந்து நம்ம எம்பியாக அனுப்புவோம் அப்படின்னு 2098ல் தோத்ததுக்கு 99ல் ராஜ்யசபாவுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. ஒரு ராஜ்யசபாவில் இருந்துக்கிட்டு இருந்த மனுஷன் திடீர்னு வந்து அங்கேருந்து கிளம்பி வந்து 2001ல் போயிட்டு அம்மையார் ஜெயலலிதாவை பார்த்து திருப்பி வந்து புருஷன் பொண்டாட்டியும் குடும்பத்தோடு போய் அதிமுகவில் சேர்றாங்க. அதிமுகவில் சேர்ந்த பிறகும் அவருக்கு வந்து சீட்டு கொடுக்கப்படுது. சீட்டு கொடுத்த பிறகும் பெருசாக அங்கே செல்வாக்கு இல்லை, இப்படியே போய்கிட்டு இருந்தார். அப்புறம் 2006லையும் பெருசாக எதுவும் நடக்கலை. ஏதோ நடுவில் ஒரு வாட்டி திருப்பி கொடுத்தாங்க, டெபாசிட் அவுட்டு. அப்புறம் தான் 2011ல் அவருக்கு வந்து சீட்டு கொடுக்கப்படுது. நடுவில் வந்து 2009ல் வந்து என்ன பண்ணுறாரு, நான் ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு வந்து தேசிய அரசியலுக்கு போவோம், தமிழ்நாட்டு அரசியல் தான் நம்மளை தோக்கடிச்சாங்க, தேசிய அரசியல் போவோம்னு பாஜக கூட கூட்டணி நிற்கிறார். அப்பயும் வந்து இந்த உதிரி கட்சிகளை ஒவ்வொருத்தராக இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ இவர் உதிரியாக இருக்கார்ல, அப்பயும் அப்படி தான் இருந்தார். அந்த மாதிரி உதிரியோட சேர்த்து
வளர்ச்சியே இல்லாத மாதிரி தான் இருக்கிறாரு.
அப்போ வந்து போனார். போன பிறகு வந்து அப்பயும் டெபாசிட் அவுட்டு. போட்டியிட்ட தேர்தலெலாம் டெபாசிட் அவுட்டுன்னு பண்ணால் சரி வேறு வழி இல்லை, 2011 போவோம்னு அதிமுக கூட்டணி போகிறாரு. 2 சீட்டு இரட்டையில் இவரும் எர்ணாவூர் நாராயணன் அவர் தான் இப்போ திமுக கூட போயிட்டார், நிற்கிறாங்க, இது பண்ணுறாரு. திருப்பி 2014ல் ஒன்றும் இல்லாமல் போகிறாரு. திருப்பி 2016 அதிமுக கூட கூட்டணி வச்சு தோற்று போகிறாங்க. 2021ல் தான் வந்து எங்கேயாவது சீட்டு கிடைக்கும்னு பார்க்கும்போது தான் அவருக்கு வந்து 2021ல் மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் அடிக்குது. இது வரைக்கும் ஒரு சீட்டு 2 சீட்டு பேசிக்கிட்டு இருந்தவங்க 2023ல் மக்கள் நீதி மய்யம் கூட போகிறாங்க. 2021 மக்கள் நீதி மய்யம் கூட கூட்டணி போகும்போது கமல் என்ன பண்ணுறாரு, போகிற வர எல்லாத்துக்கும் சீட்டு கொடுக்குறாரு. sarathkumar ஏ வந்து ஒரு படத்தில் தண்ணி கேன் போட வந்தேன் ஐயா அப்படின்றப்பார். அந்த மாதிரி தண்ணி கேன் போட வந்தவனுக்குலாம் சீட்டு கொடுத்தாங்க. இவருக்கு என்ன பண்ணிட்டாங்க, இந்தா சரத்து 40 வச்சுக்கோங்க அப்படின்னு சீட்டு கொடுத்துட்டாங்க. இவர் வேற கையை பிசைஞ்சுக்கிட்டு பறந்துருப்பார்ல, ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டார், வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டாரு.
பறந்துருப்பாரா மேல?
40 பேருக்கு எங்கே போகிறது அப்படின்னு. இவரும் அப்படி இப்படி டச்சப் பாய் மேக்கப் மேன்
என் கட்சியில இருக்கிறதே 40 பேர் தான், நீ 40 பேருக்கு சீட்டு இருந்தா
கட்சி இவர் அது கூட இல்லை போல இருக்கு, கட்சிக்காரனே இல்லை, touch up boy makeup man car ஓட்டுறவன் தெரிஞ்சவன் சொந்தக்காரன் சொக்காரன் அப்படின்னு எல்லாத்தையும் இழுத்து போட்டால் கூட 37 பேர் தான் தெரிச்சு. மீதி 3 சீட்டை வேணாம் திருப்பி கொடுத்துட்டாரு.
சரி.
அப்படி சுற்றிக்கிட்டு இருந்த மனுஷன் இப்போ வந்து என்ன பண்ணார், பாஜக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பித்தார். இப்போ பேச்சுவார்த்தை ஆரம்பித்து கட்சியில் கட்சியை கொண்டு போய் இணைச்சிட்டாரு. தனியாக இருந்தாலும் ஒன்றும் போகிறதில்ல, இப்போ பாஜக போனாலும் அதுதான் 0 + 0 = 0 அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான், நோட்டா கேட்கல தான் அப்படின்னு இருக்கும். இப்போ இவர் பேசுகிற விஷயங்கள் தான் வந்து அடுத்து வந்து காமெடியாக இருந்துக்கிட்டு இருக்கும். ஏற்கனவே வந்து நடுவில் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இந்த மாமியார் கனவு சொன்னார்ல, அதே மேடையில் இன்னொரு விஷயம் சொல்லியிருப்பார். 100 வயசு வரைக்கும் வாழ்கிறதுக்கு எனக்கு ரகசியம் தெரியும், என்னை சிஎம் ஆக்கி 26 சிஎம் ஆக்குனீங்கன்னா எல்லாத்தையும் 100 வயசு ஆக்குறேன் அப்படின்னாரு. இப்போ ஒரு சிஎம் ஆக முடியலன்னு உடனே தமிழ்நாட்டு மக்களுக்கு பேரிழப்பு. அந்த பேரிழப்பு தமிழ்நாடு மக்கள் எப்படி தாங்கிக்க போகிறாங்கன்னு நினைக்கும் போது தான் வருத்தமாக.
அது என்ன நாட்டாம படத்துல உள்ள எல்லாருமே பாஜகல மட்டும்தான் போறாங்க.
அது என்ன அப்படின்னு தெரியல. ஏற்கனவே வந்து குஷ்பு அங்கே போனாங்க, அடுத்து மீனா போனாங்க.
குஷ்பு
இப்போ வந்து சரி ஜோடிகள் அங்கே இருக்கும்போது நம்ம மட்டும் ஏன் தனியாக இருப்போம், நாட்டாம வந்து அங்கே போயிட்டு அங்கேருந்து நம்ம தீர்ப்பு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பை அங்கேருந்து சொல்லுவாருன்னு நினைக்கிறேன்.
தனியா அங்க இருக்கணும்,
ஆனால் நாட்டாமை எடுத்த தீர்ப்பே வந்து முடிவே வந்து தவறான முடிவுன்னு கட்சிக்காரங்க வந்து மேடையிலே கலாய்ச்சிட்டு போயிட்டாங்க.
தவறான முடிவு.
அப்படிங்கும்போது நாட்டாம ஒரு தீர்ப்பை மறுபரிசீலனை பண்ணியிருந்தால் தான் நல்லா இருந்திருக்கும்னு தோணுது.
அதான் அந்த கட்சி தொண்டர் சொல்றாருல, கட்சி சேரும்போது மட்டும் எல்லாரையும் கூப்பிட்டீங்க, இப்போ உங்க ஒய்ஃபை மட்டும் கூப்பிட்டு சொல்லிட்டு என் ஒய்ஃபு சொன்னா என்னால சேர்ந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு அவரு.
அவர் நம்பி லட்சக்கணக்கு பேர் இருக்கான். அவர் இந்த முடிவு எடுத்து தவறு. கூட்டணி வச்சு கூட்டணி இருந்து ஜெயிச்சு அவர் எம்பி ஆகணும்னு ஆசைப்பட்டு நாங்கள் வந்தோம். அவர் கட்சியை நினைச்சிட்டு இப்போ என்ன செய்ய போறோம்னு தெரியல.
தொண்டர்கள்ட்ட எல்லாம் பேசினாரா? கலந்துக்கிட்டாரா?
யார்ட்டையும் பேசல, தொண்டர்களும் தெரியாது, மாநில நிர்வாகிகளுக்கே தெரியாது. கேட்டா அவங்க அப்படி சொல்லுதாங்க.
சுயநலம் தான்
சுயநலம், அவர் சுயநலம் ஜெயிக்க மாட்டாரு. அவங்க கட்சிக்காரங்க துட்டை போட்டு செலவழிச்சுட்டு ஒம்பா போக கூடாதுன்னு செஞ்சிருக்காரு நினைக்கிறேன்.
இல்ல, என் மனைவிட்ட கேட்டேன் அப்படின்றாரு. உங்கள்ட்ட எல்லாம் கேட்கலையா? அப்ப
அவர் மனைவிட்ட கேட்டு கட்சி நடந்தது என்ன சொல்றத கேளுங்க. மனைவிட்ட கேட்க அவர் அபிப்பிராயம் என்ன? நான் எங்க மனைவிட்ட கேட்காம கட்சி நடத்துறது, கட்சியில இருந்து நாங்கள் செயல்பட்டு தப்பா போச்சு.
இல்ல, என் மாமியார் சொன்னாங்க நான் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னாரு.
அவ்வளவுதான். அது அப்போ அது முடிஞ்சு 2 மாதம் ஆச்சு. அதெல்லாம் வேண்டாம்.
இல்ல கேக்குறேன், இப்ப
என்னன்னா பாஜக நாங்கள் வேலை பார்க்க போக மாட்டோம். எங்களுக்கு பாஜக வேண்டாம். நான் அந்த வேட்டியை அப்படியே மடிச்சு வச்சுட்டு உட்காந்து விடுவோம், அமைதியாக உட்காந்து விடுவோம்.
துண்டை கழட்ட போறீங்க, அந்த துண்டை கழட்ட போறீங்களா?
துண்டமே போட முடியாதுண்ணா, அவுத்து வச்சு விடுவோம், அவ்வளோதான். ஆமாம்,
ஆனா இப்ப வந்து நம்ம இங்க ஒரு பொறுப்புல முக்கியமான ஒரு பொறுப்புல இருந்திருப்போம். இப்ப பாஜக போகும்போது அதே மரியாதை அதே இது உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
பாஜக நாங்கள் போகலண்ணே, யாரும் விருப்பப்பட்டு போகலண்ணே, நாங்கள் போக மாட்டோம்.
இல்ல, அவர் என்ன கேக்குறாரு அப்படின்னா, இப்ப ஒரு கட்சியில மாவட்ட பொறுப்புல இருந்திருப்பீங்க, நாளைக்கு பாஜக போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த பொறுப்பு கிடைக்குமா?
ஆமாம், பாஜக எங்களுக்கு வேண்டாம்ண்ணா, எங்களுக்கு தலைவர் தான்ண்ணே, உயிரோட தலைவர் தான்.
உங்க தலைவர் பாஜக செட் ஆகுதுன்றீங்களா?
எங்களுக்கு வேண்டாம்ண்ணே, எனக்கு வேண்டாம்.
ஏதாவது காரணம் சொல்லுங்க.
மற்றவங்களை ஏற்றுக்கிட்டாங்களோ எனக்கு வேண்டாம். தலைவர் எங்க தலைவர் தான் எங்களுக்கு.
இல்ல, என்ன காரணம்னு கேக்குறேன்.
ஏன்னா எங்களுக்கு தலைவர் தான் எங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு பாஜக பிடிக்காதுண்ணே. எங்களுக்கு பாஜக எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு எனக்கு பிடிக்காது, வேண்டாம்.
தமிழ்நாட்டுக்கு பாஜக
இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, விளையாட்டெல்லாம் தாண்டி நகைச்சுவையெல்லாம் ஓரம் வச்சுட்டு sarathkumar ஏன் கட்சிக்குள்ளே இணைஞ்சார் அப்படிங்கிறதோடைய பின்னணியை பார்க்கணும். ஏன்னா பாஜக வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி விலைக்கு வாங்குறது இதெல்லாம் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் ஓபிஎஸ்ஐ வந்து அதிமுகவை பாஜகவோட இணைக்கிறதுக்கான ஒரு முயற்சி இருந்துச்சு. அதிமுகவையே இணைக்க முயற்சி பண்ணாங்க. ஓபிஎஸ் ஒத்துக்கிட்டார். அப்புறம் தான் வந்து அவர்கிட்ட இருக்க சிஎம் போஸ்ட்டை பிடிங்கிட்டு விட்டோடனே போயிட்டு பீச்சில் உட்காந்து ஒரு காமெடி பண்ணார், தர்ம யுத்தம் அப்படின்னு. அந்த கூத்து நடந்துச்சு. ஜி.கே. வாசன் கிட்ட கேட்டாங்க கட்சியை இணைச்சிருங்கன்னு, அவர் ஒத்துக்க மாட்டேன்ட்டார். இன்னும் ஏசி சண்முகம், பாரிவேந்தர், தேவநாதன் யாதவ், இப்படி வந்து பாஜக கூட்டணியில் ஒன்றரை நாக்கு கட்சி நடத்திக்கிட்டு இருக்க ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒத்தாளு மட்டும் இருக்க கட்சி. இப்போ இந்த கட்சியெல்லாம் பாருங்கள், OPS, G K. Vasan, Parivendhar, Devanathan, AC Shanmugam, இவங்கெல்லாம் இவங்களை தவிர்த்து இந்த கட்சியில் யார் பேராவது நமக்கு தெரியுமா? தெரியாது. கட்சிக்காரங்களுக்கே தெரியாது. அப்படி தான் இருக்கும். sarathkumar ஐ மட்டும் ஏன் இணைச்சாங்க, sarathkumar அவசர அவசரமாக ஏன் இணைந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, அவங்களுடைய மனைவி ராதிகா sarathkumar அவங்க வந்து ராடன் ஒரு மீடியா கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து அண்மையில் ஒரு ஐடி ரெய்டு நடந்துச்சு. அதில் சில வரி ஏய்ப்புகள் ஆதாரங்கள் கிடச்சிருக்கு, ஜிஎஸ்டி வரி ஏய்ப்புகள் ஆதாரம் கிடச்சிருக்கு. அப்படிங்கும்போது அதில் அவங்க சிக்கிறாங்க, அந்த வழக்கு இருக்குது. அதிலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு அந்த பணத்தை கட்டாமல் தப்பிக்கிறதுக்கு அண்ணாமலை உறுதிமொழி கொடுத்ததுனால் ராதிகா இதை ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை விட மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, 2023 நினைக்கிறேன், ஆகஸ்ட் மாதம் கேரளாவில் விழிஞ்சம் துறைமுகத்தில் சில போதைப் பொருட்களும் ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்படுது. அந்த போதைப்பொருள் சம்மந்தமாக வந்து ஆதிலிங்கம் அப்படிங்கிற ஒருத்தரை கைது பண்ணுறாங்க. அவருக்கு வந்து அந்த போதைப்பொருள் கடத்தல் தலைவர், கும்பல் தலைவர் குணசேகரன் அவருடைய தொடர்பு இருக்குது. அந்த ஆதிலிங்கம் யார் அப்படின்னா, sarathkumar உடைய மகள், முதல் மனைவிக்கு பிறந்த மகள் வரலட்சுமி sarathkumar உடைய பிஆர்ஓவாக அவர் வந்திருக்கார். இப்போ அந்த ஆதிலிங்கம் வந்து அவருடைய போதைப்பொருள் தொடர்பான கிடைத்த பணம் இருக்குல்ல, அதுலேருந்து வந்த பணத்தை இங்கே கொண்டு போய் கொடுத்தாரு, அது திரைத்துறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை என்ஐஏ சொல்லுது. அதன் அடிப்படையில் அதில் வரலட்சுமியும் தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு என்ஐஏவும் என்சிபியும் நம்புது. இதன் அடிப்படையில் என்ஐஏ வந்து அவங்களுக்கு நோட்டீஸும் கொடுத்துருந்தாங்க வரலட்சுமி sarathkumar உக்கு. அதுக்கு வந்து விளக்கமும் அவங்க கொடுத்தாங்க. பட் அந்த விசாரணை எந்த அளவில் இருக்குன்னு தெரியல, அது வந்து கிடப்பில் போடப்பட்டிருக்குது. ஒருவேளை இப்போ ஜாஃபர் சாதிக் விவகாரம் மறுபடியும் சூடு பிடிக்கும் போது இந்த போதைப்பொருள் விவகாரத்தையும் சேர்த்து கையில் எடுத்தாங்கன்னா எங்கள் மகளுக்கு ஒரு பிரச்சனை வந்துருமோ? இப்போ தான் வந்து அவங்களுக்கு அண்மையில் திருமண நிச்சயதார்த்தம் வேறு இருக்குது. ஒரு பக்கம் மனைவி விசாரணையில் இருக்காங்க, மகள் விசாரணையில் இருக்காங்க. அப்படிங்கும்போது சரி எப்படியும் ஜெயிக்க போகிறது இல்லை, டெபாசிட் அவுட்டு தான், சரி அங்கே போய் நின்று வாங்கிட்டு போகிறோம், வாங்குற ஜீரோ எங்கிட்டு வாங்கினா என்ன அப்படின்னு கொண்டு போய் கட்சியை இணைச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மையான காரணமாக இருக்கும். இது சம்மந்தமாக அந்த எர்ணாவூர் நாராயண வேறு சொல்லியிருக்காரு. sarathkumar அப்படின்னீங்கன்னா எலெக்ஷனுக்கு ஒரு 6 மாதம் நீங்கள் முன்னாடி பார்க்கலாம், எல்லா மீடியாவையும் கூப்பிட்டு வச்சுட்டு குறுக்க மறுக்க நடப்பார், குரலி வித்தை காமிச்சிக்கிட்டு குட்டிக்கரணம் அடிச்சுக்கிட்டு இருப்பார், பொருளாதார ஆதாயம் அமௌண்ட்டு கிடச்சிச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஆளே காணாமல் போயிடுவார். அதே மாதிரி தான் இப்போவும்
இந்த கேஸ் முடிஞ்சிருச்சுன்னா நான் வெளியில் போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி.
பொருளாதார ஆதாயம் கிடைச்ச பிறகு இப்போ அதுக்கு அடுத்து வந்து sarathkumar எப்போ பார்க்கலாம் அப்படின்னா 2026 பிப்ரவரி மாதம் நீங்கள் பார்க்கலாம். அப்போது ஒரு எலெக்ஷன் வரப்போ அப்போ வந்து எங்கேயாவது ஒரு அமௌண்ட்டு பேரம் பேசலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து அவர் பார்ப்பார்.
நெக்ஸ்ட் எலெக்ஷனுக்கு
sarathkumar வந்து அரசியலேருந்து வந்தார், சமூக பின்புலம் இருக்குது, படித்தவர், அறிவாளி, திறமைசாலி எல்லாம் இருக்க தான் செய்யுது. ஆனால் அரசியலை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் வந்து ஒரு செல்லா காசு தான். ஏதோ கலைஞர் கொடுத்த புண்ணியத்தில் ஒரு வாட்டி எம்பியும், அம்மையார் ஜெயலலிதா கொடுத்த புண்ணியத்தில் ஒரு வாட்டி எம்எல்ஏ இருந்துட்டார். அதை தாண்டி வந்து அவர் அரசியலில் இது வரைக்கும் பெருசாக எதையும் சாதிக்கலை. இதுமேலும் அவர் சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. அதனால் sarathkumar மட்டும் கட்சி, சாரி சமத்துவ மக்கள் கட்சிங்கிறது வந்து இனிமே கலந்துருச்சு. அது வந்து
மோடியின் குடும்பம்னு மாற்றிட்டாங்க.
இவர் குடும்பத்தில் பஞ்சாயத்து வந்தோடனே இப்போ இவர் போய் மோடி குடும்பமும் மாறிட்டார்.
ட்விட்டர் ஐடியிலேயே மோடி குடும்பம் தானே இருக்கு.
ஆமாம், குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு மோடி குடும்பம் மாறிட வேண்டியதானே. இவர் குடும்பத்தில் இப்போ பிரச்சனை இருக்குல்ல, இப்போ இவர் வீட்டம்மா நாளைக்கு ஃபைன் கட்டணுனாலோ இல்லை பொண்ணை தூக்கி வச்சு நாளை என்கொயரி பண்ணாங்களோ அது குடும்பத்துக்கு அசிங்கம் இல்லையா? அதனால் தான் குடும்பத்தை காப்பாற்ற மோடியின் குடும்பத்தில் ஐக்கியமாகிக்கிட்டார் sarathkumar.
மோடியின் குடும்பம் மாற்றியாச்சு.
அவ்வளோதான் இதில் வந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய கருத்து. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.